பாரு, சூப்பர். Tirupur Thiru YouTube channel நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் ஷேர் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் கிடைக்கும். நிறைய மீன் பிடிக்கிற வீடியோ நானும் பார்த்துருக்கேங்க. மீன் பிடிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கும், நீங்களுக்கும் நிறையா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் மீன் பிடிக்கிறது நினைக்கிறேங்க. இது வந்து குன்னத்தூர் சந்தை இருக்குல்லங்க, குன்னத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம பெருந்துறை போகிற ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த குளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கை, வாழ்நாள் போராட்டம், வாழ்நாள் தியாகம்னு கூட சொல்லலாங்க. அந்தளவுக்கு நிறைய சட்ட போராட்டங்கள், நிறைய சிரமங்களுக்கு அப்புறமும் இந்த போராட்டம் இதை கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லி இதை வெட்டிய பக்கம் தண்ணி வந்து நிறைஞ்சிட்ருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் இந்த குளத்துலையும் தண்ணி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏக்கர் வந்து தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் நிறைஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நிலப்பகுதியில் நிறையா நீரூற்று பெருத்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல வந்து நிறைய ஜிலேபி மீன்கள், ஆரா மீன், இந்த மாதிரி நிறைய விதமான மீன்கள் இருக்குது. அதை வந்து இளைஞர்கள் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் அதிகமாக பேச வேண்டியது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மீன் பிடிக்கிறது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
புது ஐடியாவா இருக்குது. அப்படியா?
பண்ண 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 பண்ண
ம். சரி, ஓகே, அதாங்க. சரி, வாங்கிட்டு வரேன். சரி, நான் பார்த்து சொல்கிறேன். என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? இல்லை, டேப் அடிச்சு வச்சிருக்காங்களா தனித்தனியாக எடுத்து?
ம்
மேலே ஒரு முள் இருக்குதா மாட்டிக்கிறது, சுற்றி இழுக்கிற மாதிரி மாட்டுறோம்.
அதான் அதாங்க.
ஆமாம், எதுவுமே புழு கிழு எதுவும்.
கொஞ்சம்
கொஞ்சம்
இங்கே வந்தால் நம்ம பிடிக்கிறதுக்கு
ம் மாட்டிச்சா?
மாட்டி.
மாட்டிச்சு. ஆ கோர்க்கிறத எடுக்கலாம். இல்லை விட்டுட்டா அப்படியா? மீன் பிடிக்க ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டால், சில பேர் தூண்டி, நரம்பு, மண்புழு இல்லை அப்படின்னா அந்த மைதா மாவு இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மீன் பிடிக்க ரொம்ப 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 முக்கியம் வந்து பொறுமை தாங்க. கிட்டத்தட்ட இவர் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் ஒரு மீன் பிடிச்சார். ஆனால் அந்த சைடு இருக்கிற தம்பிக்கு டப்பு டப்புன்னு மீன் மாட்டிகிட்டு இருந்துச்சு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டாரு, பெரிய மீனாக மாட்டிடுச்சு அப்படின்னு நினச்சா. ஆனால் பார்த்தீங்கன்னா அவரோட தூண்டி போய் பாறையில் மாட்டிக்கிச்சு. பார்க்குற எங்களுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி பாருங்கள் சுழண்டு அடிச்சிட்ருக்கு. இங்கே வந்து அவர் சொல்கிறத பார்த்தா தண்ணி வந்து இந்த மாதிரி சுழண்டு அடிக்கிறதுனால தான் மீன் வருது, எதிர்த்து வருது, அந்த தண்ணியில் பாசிட்டிவாக வரனால தான் மீன் மாட்டுது அப்படின்னு சொல்கிறாருங்க. இவரும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் அந்த தூண்டி வர்ற மாதிரி தெரில. பொறுமை இழந்த நண்பர் இனி நம்ம பொறுத்து பிரயோஜனம் இல்லை, நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம அப்படின்னு நம்மளே இறங்கி ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ட்டு அவரும் வந்து பார்த்தாருங்க. அவரும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணார். எங்களுக்கும் தெரிஞ்ச டெக்னிக்கெல்லாம் பண்ணி பார்த்தோம். ஆனால் ஒன்றும் வேலையாகிற மாதிரி தெரில. சரி இதுக்கு மேலே நம்ம பொறுத்தது போதும் பொங்கியல் அப்படின்னு சொல்லி அவர் தண்ணிக்குள்ளேயே இறங்கறக்க ஆரம்பிச்சிட்டாரு. என் நண்பர் சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு கிலோ சைஸில் ஒரு மீன் மாட்டிக்கிடுச்சு, அதை நான் பார்த்தேன், மீன் வெளியே வந்துட்டு போச்சு அப்படின்னாரு. எனக்கு ஏதோ அந்த மீன் மாட்டின மாதிரி தெரியலிங்க, அவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படின்னா அது மீனாக இருக்காது, அது எங்கேயோ பாறையில் தான் மாட்டிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா தூண்டி வந்து நம்ம ஒரு தூண்டி கட்டி தான் மீன் பிடிப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் நாலு தூண்டி கட்டி அதுக்கு மேலே ஒரு அடி விட்டு ஒரு தூண்டி கட்டிக்கிறாங்க. அதில் வந்து மாவு கொத்தி உள்ளே போடுறாங்க. மேலே வந்து மீன் மாவை சாப்பிட்ற மீன் சேஃப்டியாக போயிடுது. அதை சுற்றி இருக்கிற மீன் அவங்க அந்த தூண்டி இருக்கிற வசதியில் அந்த நாலு பக்கம் தூண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதோ ஒரு சைடில் ஒரு மீன் ஏறி மீன் மாட்டிக்குது. அப்படி தான் அவங்க மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கிற விதமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நானே இன்றைக்கி தான் பார்த்தேன் இந்த மாதிரி மீன் பிடிக்கிறத.
அப்புறம் தம்பியை முயற்சி பண்ணி பார்த்தாரு. மேலே இருந்தவங்க எல்லாருமே என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அவங்களும் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி என்ன தான் நடக்குது பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி உள்ளே போனார். ஆனால் குளம் வந்து சரியான ஆழம் அப்படின்னு சொன்னார். நீச்சல் தெரியாதவங்க இறங்குனா ரொம்பவுமே டேஞ்சர் தான். அப்புறம் ஒரு வழியாக பார்த்தா ஸ்டிக்கில் எடுத்தாச்சுங்க. அவங்க பிடிச்சி வச்சிருந்த மீனெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக எத்தனை மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நான் கூட இப்போ தான் மீன் பிடிச்சிட்ருக்காங்கன்னு நினச்சேன். அங்கே எவ்வளோ மீன் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ மீன் இருக்கும். நல்லா தரமாக பிடிச்சி வச்சுருந்தாரு. தண்ணிக்குள்ளே திடீர்னு பரபரப்பான தம்பி என்னப்பாச்சு அப்படின்னு கேட்டேன். அண்ணே அவசரத்தில் மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேனே அப்படின்னாரு. என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவர் பாக்கெட்டில் வச்சிருந்த இயர்ஃபோனை மறந்து வச்சுட்டு தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாருங்க. தூண்டி போயிருந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபா தான் போயிருக்கும். பாக்கெட்டில் வச்சுருந்த பொருள் எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல விடுங்க, மீன் பிடிச்சிக்கலாம். ஹேப் ஆ
ஆ ஆ
மீன் வந்து பெரிய மீன், ஒரு கிலோ வரும்.
இருக்கா?
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சம்திங்.
இதுக்குள்ளே அந்த அளவுக்கு இருக்கா? அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கு.
அங்கே வலை கட்டியிருக்காங்க. நாங்கள் வலை கட்டியிருக்கிறதுனால அங்கே பெருசாக ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்குது. அது மட்டும் தான் இங்கே இருக்கு.
அதான்
இப்போ வலை வேற போட்டு இது குத்தகைக்கு எடுத்திருக்காங்களா?
இந்த இடம் குத்தகைக்கெல்லாம் விடல,
ஆமாண்ணா,
அப்போ நீங்கள் பிடிக்கிறீங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க.
வலை வலை பிடிக்கக்கூடாது, தூண்டி போட்டு பிடிச்சிடலாம்.
தூண்டி போட்டு பிடிச்சிக்கலாங்க. ஆ
அதுவும் வந்தாங்கன்னா சம்டைம்ஸ் திட்டுவாங்க.
இங்கே வாங்கிட்டு போனாலும் நம்ம சுத்தம் பண்ணுறதுக்குலாம் நேரம் இல்லை, வாங்க போகலாம்.
ஆவக்கிற கிழமை ஆக்கி தகன் பாய் இடத்துல அந்த இடத்துலலாம் போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் மாட்டாது. அது புழு இருந்தால் டக்கு டப்புன்னு பிடிச்சிடும்.
அதான் அதான்
புழு அவசரம், புழு வச்சு நீங்கள் பிடிக்க, புழு கிடைக்க மாட்டேதா?
கிடைக்குது அது இல்லை இல்லைன்னா இந்த முள்ளுக்கு வந்து இது மாவு தான் போடணும்.
அவ்வளோதான். இவ்வளோ பெரிய தூண்டிக்கு எங்கே போய் புழு தேடுறது?
இல்லை புழு பெருசெல்லாம் கிடைக்கும்.
ஆ
இதில் மாட்டிட்டோம்னா இதை தான் தின்னு இருக்கும். அப்புறம் இதில் மாட்டாது.
இல்லை தம்பி, நாங்கள் இந்த மாதிரிலாம் பிடிக்க மாட்டோம். ஒன்றே ஒரு தூண்டி வச்சு புழு ஓட்டினா டப்பு டப்புன்னு மாட்டோம்.
ஆனால் தூண்டி புழு போட்டோம்னா சட்டு சட்டுன்னு மாட்டேன்டா.
கண்டிப்பாக இத்தனை இருக்குது.
இவங்க போடுற மெத்தடுக்கு அது செட் ஆகாது.
ஆ
இவங்க போடுற தூண்டி மெத்தடுக்கு புழு செட் ஆகாது. புழு எத்தனை புழு? அஞ்சு புழு கொத்தணும் ஒரு தடவை.
என்னடா ஒன்று ஒன்றா போட்டு குடிச்சாலும் நல்லா மாட்டிக்குங்கிறேன். நான் இல்லை பிடிங்க.
மறுபடியும் மாட்டுச்சா?
இது வேற சும்மா சும்மா மாட்டிக்கிட்டு
நடுக்கடலுக்கு தூக்கி போட்டார். அதான் இருக்கும். எங்கே
இது இது கொடுத்தா எவ்வளோக்கு வாங்குவாங்க? ஏன் தம்பி இது கொடுத்தா எவ்வளோக்கு வாங்குவாங்க உங்கள்கிட்ட?
அண்ணா இது ஆன்லைனில் வாங்கினதுங்க.
ஐயா
பல்ல சொல்ல சொல்ல சொல்ல
ம் சரி ஓகே ஓகேங்க. சரி வாங்கிட்டு வரேன்.
சரி, நான் பார்த்து சொல்கிறேன்.
இந்த மீனை சுத்தம் பண்ணுறக்குள்ளே தான் இருக்குது.
டேஸ்ட்டு நல்லா ஒரு நேரத்தில்.
டேஸ்ட் நல்லா இருக்குது, முள் அதிகமாக இருக்கும். நான் சுத்தம் பண்ணணுமே. மீன் பிடிக்கிறத விட கொடுமையான சுத்தம் பண்ணுறது தான்.